திருச்சிற்றம்பலம். தமிழ்வேதம் என்று போற்றப்படுகின்ற தேவாரத் திருமுறை பதிகங்கள் மந்திர ஆற்றல் கொண்டு பாடுபவர் பாராயணம் செய்பவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் புகழையும் வழங்கக்கூடியவை. ஆம், திருஞானசம்பந்தர் தல யாத்திரை மூன்று. அவர் வழிபட்ட இருநூத்தி பதினாறாவது திருத்தலம் கோட்டூர் என்னும் தலம். திருவாரூர் மாவட்டத்திலே உள்ள திருத்தலம். இந்த திருத்தலத்திலே ஞானசம்பந்தர் நட்டராகப் பண்ணிலே நீலமார்தரு கண்டனே என்று தொடங்குகின்ற பதிகத்தை அருளி செய்கின்றார். இந்த திருத்தலத்திலே சுவாமி பெயர் கொழுந்தீஸ்வரர் என்பதாகும். இந்த திருக்கோயில் மேலக்கோட்டூர் என்னும் பகுதியிலே அமைந்திருக்கின்றது. ஐராவதம் வழிபட்டதால் ஐராவதேஸ்வரம் என்று அழைக்கப்படுகின்றது. அம்மை பெயர் மதுரபாஷினி என்றும் தேன்மொழி என்றும் தேனார் மொழியால் என்றும் அழைக்கப்படுகின்றார். தல விருட்சம் வன்னி. தீர்த்தம் அமுதகூடம், முள்ளியாறு, சிவகங்கை, பிரம்ம தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சிவதீர்த்தம், விஸ்வகர்ம தீர்த்தம், அரம்பை தீர்த்தம், மண்டை தீர்த்தம் என ஒன்பது தீர்த்தங்கள் இந்த திருத்தலத்தில் அமைந்திருப்பது மிகவும் சிறப்புக்குரியதாக சொல்லப்படுகின்றது. இந்த பகுதியிலே இருக்கின்ற பெருமக்கள் இங்கே வந்து வழிபாடு செய்து தன்னுடைய துயர்களை நீக்கிக் கொள்கின்றனர் என்பது ஒரு சிறப்பான செய்தியாக சொல்லப்படுகின்றது. இத்தலத்திலே அரம்பையும் ஐராவதமும் சிவபெருமானை வழிபட்டு பேறு பெற்றுள்ளன என்பது மற்றொரு செய்தி. ஞானசம்பந்தர் அருளி செய்த தேவாரம். திருச்சிற்றம்பலம். நீலமார்தரு கண்டனே ஏ ஏ ஏ நீலமார்தரு கண்டனே நெற்றியோர் கண்ணனே ஒற்றை வீடை சூலமார்தரு கையனே துன்றுபம் பொழில்கள் சூழ்ந்தழகாய கோலமாமலர் மணங்கமழ் கோட்டூர்ன கொழுந்தே என்றெழுவார்கள்.
சால நீள்தலம் அதனிடை புகழ் மிக சால நீள்தலம் அதனிடை புகழ் மிக தாங்குவர் பாங்காலேயே. துன்றுவார் சடை தூமதி மத்தமோ துண்ணெருக்கார் வன்னி பொன்றி துன்றுவார் சடை தூமதி மத்தமோ துண்ணெருக்கார் வன்னி பொன்றினார் தலை கலனொடு பரிகலம் புலியுரி உடையாடை கொன்றை பொன்னென மலர்தரு கோட்டூர்னர் கொழுந்தேயல் தெழுவாரை என்றும் ஏத்துவார்க்கு இடரிலை கேடிலை என்றோ ஏத்துவார்க்கு இடரிலை கேடிலை ஏதம் வந்தடையாவே. பந்துலாவிரல் பவளவாய் தேன்மொழி பாவையோடு உருவாரோ கொந்துளா மலர் விரிபொழில் கோட்டூர்னர் கொழுந்தினை செழும்பவளம் வந்துலாவிய காழியுள் ஞானசம் பந்தன் வாய்ந்துரை செய்த சந்துலாந்தமிழ் சந்துலாந்தமிழ் மாலைகள் வல்லவர் ஞானசம்பந்தன வாய்ந்துரை செய்த சந்துலாந்தமிழ் மாலைகள் வல்லவர் தாங்குவர் புகழாழே. சந்துலாந்தமிழ் மாலைகள் வல்லவர் தாங்குவர் புகழாழே. ஏ ஏ ஏ ஏ ஏ. திருச்சிற்றம்பலம்.